ம்.
அல்லாஹ் எங்க அம்மா அப்பா கடன் தான் அடிச்சு கொடுத்து எங்களுக்கு நல்ல கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுல்லா.
ம். ஆ. மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். இது கேட்குறியாம்மா?
எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கையை கொடுல்லா.
மாஷா அல்லாஹ். எல்லாருக்காண்டி கேட்கணுமா?
ம்.
Super super.
எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு தான் நம்ம கேட்கணும்.
Super super. ஏன் தில்வானு, இப்ப இந்த 2 நாளைக்கு முன்னாடி கூட பெரிய பஸ் மோதி விபத்தாச்சா இல்லையா? நம்ம காரைக்குடிக்கு பக்கத்துல.
திருப்பத்தூர்ல.
கேள்விப்பட்டீங்களா? திருப்பத்தூர்ல ஆக்சிடென்ட் நடந்துச்சா இல்லையா?
ஆமா ஹஜ்ரத்.
அதுல நிறைய பேர் வஃபாத் ஆயிட்டாங்கல்ல. அவங்க குடும்பத்துலலாம் பாவம் தானே அவங்கெல்லாம்.
ஆமா.
அப்ப இந்த சமயத்துல நம்ம என்ன செய்யணும்? அந்த கஷ்டத்துல உள்ளவங்களுக்காக யா அல்லாஹ், என்ன துவா செய்வோம்?
துவா செய்யணும்.
எப்படி கேட்போம்?
அல்லாஹ் அவங்க அவங்க குடும்பத்துக்கு தான் நல்ல வாக்கியத்தை கொடுத்து நல்ல நல்ல வாழ்க்கையை கொடுத்து உதவி உதவி பண்ணு, உதவி செய்யணும்.
ம். ம். ஆ. ம். ஆ. யா அல்லாஹ் அப்படின்னு அல்லாட்ட கேட்கணும். கேட்டீங்களா?
கே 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 இனிமே கேட்குறேன்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். கேட்கணும்ப்பா. நம்மளுக்கு சுத்தி யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்காக நம்ம என்ன செய்யணும்? அல்லாட்ட துவா செய்யணும். இன்னொன்னு சொல்லவா, நம்ம அடுத்தவங்களுக்காக கேட்டோம்னு வச்சுக்கவேன், அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான்? நபி என்ன சொல்லு சொல்லு.
நம்மளுக்கு நிறைய நன்மை கொடுக்கும்.
நன்மை மட்டும் கொடுக்க மாட்டான். ஒரு விஷயம் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கிறீங்களா? நபி சொன்னாங்க, நீங்க மத்தவங்களுக்காக துவா கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்க பக்கத்துல ஒரு மலக்கு அல்லாஹ் நியமிச்சு, எப்படிமா ஒரு மலக்கு அல்லாஹ் ஏற்பாடு செஞ்சு, வலக்க பிமிசில் வலக்க பிமிசில், நீங்க எதை மத்தவங்களுக்காக கேட்கிறீங்களோ அதை அல்லாஹ்
அல்லாஹ்
உங்களுக்கும் தருவானாக, ஆமீன் அப்படின்னு ஒரு மலக்கு கேட்பாங்க.
எங்களுக்கும்
இப்ப நம்ம மத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்றக்காண்டி, யா அல்லாஹ் அந்த கஷ்டத்தை லேசாக்கு யா அல்லாஹ், அவங்களுடைய விஷயத்தை யா அல்லாஹ் லேசாக்கு யா அல்லாஹ் அப்படி கேட்கணுமா இல்லையா அப்துல்லா?
கேட்கணும்.
அப்படி கேட்டா அல்லாஹ் என்ன செய்வான்? ஒரு மலக்க ஸ்பெஷலா எப்படிமா
ஸ்பெஷலா ஒரு மணக்கமாக்கல நம்ம பக்கத்துல
நியமிச்சு அந்த இருந்து
இருந்து
என்ன செய்வாங்க? நீங்க மத்தவங்களுக்காக என்ன கேட்கிறீங்களோ அப்படின்னு அந்த மலக்கு துவா செய்வாங்கம்மா.
நம்மளுக்கும் அது கிடைக்கும்
மலக்கு துவா வேணுமா வேணாமா? அப்ப இந்த வயசுல இருந்து எல்லாருக்காக துவா செஞ்சு பழகணும்.
வேணும்.
எல்லார் எங்கள் யாரெல்லாம் இப்ப சொல்லுவாங்கல்ல, எங்களுக்காக துவா செய்யுங்கன்னு சொன்னா, துவா செய்யறேன் அப்படின்னு மட்டும் சொல்லக்கூடாது. அல்லாஹ் லேசாக்கட்டும், அல்லாஹ் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரட்டும், துவா செய்யறேன்னு மட்டும் சொல்லி விட்டுறக்கூடாதுமா, செஞ்சிடணும். அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான், அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்குவான், அல்லாஹ் உங்களுக்கு கஷ்டத்தை போக்கிடுவான். அப்படி என்ன செய்யணும்? நம்ம துவா செய்யணும்.
சொல்லணும்,
இந்த வயசுல இருந்து துவா செஞ்சு பழகணுமா இல்லையா?
செய்யணும்.
செய்யணுமா இல்லையா?
யாரெல்லாம் முடியாம ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்களோ அவங்களுக்கு சரியாக்கி கூடல்லா.
ஆமீன் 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 சொல்லு.
ஆமீன்.
ஆமீன். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு லேசாக்கு யா அல்லாஹ். அவங்க நல்லபடியா பழையபடி கைகால் சுகத்தோடு எந்திரிச்சு நடக்கணும் யா அல்லாஹ்.